ஆசிரியர் வகுப்பறையில் மாணவரிடம் தான் சொல்வதை கேட்டு எழுதுமாறு கூறுகிறார். பின்வரும் தொடரை எழுத கூறுகிறார். பள்ளியில் நாளை நடைபெறும் குடியரசு தின விழாவில் பேச்சு போட்டி நடைபெற உள்ளது. கூறிய பிறகு ஒரு மாணவன் எழுதிய தொடரை பார்க்கிறார். அவன் இப்படி எழுதியுள்ளான். பள்ளி நாளை என்ற சொல்லில் பொது லகரத்திற்கு பதிலாக வகர லகரத்தை எழுதியுள்ளான். அடுத்து தின என்ற சொல்லில் ரகர நகரத்திற்கு பதிலாக தகர நகரத்தை எழுதியுள்ளான். விழா என்கிற சொல்லில் சிறப்பு ழகரத்திற்கு பதிலாக பொது லகரத்தை எழுதியுள்ளான். நடைபெற என்ற சொல்லில் வல்லின ரகரத்திற்கு பதிலாக இடையின ரகரத்தை எழுதியுள்ளான். இவ்வாறு தவறாக எழுதுவதால் தொடருடைய பொருள் மாறிவிடும். சொல்லையும் தொடரையும் பொருள் மாறாமல் எழுதுவதற்கு மயங்கொலிகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். மயங்கொலிகள். மயங்கொலிகள் உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டு மனம், மணம். இந்த இரு சொற்களும் உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபடுகிறது. ஆனால் இரு சொற்களின் பொருள் வேறு வேறு ஆகும். டன்னகரம் இடம்பெற்றுள்ள மணம் என்பது திருமணத்தை குறிக்கிறது. ரன்னகரம் இடம்பெற்றுள்ள மனம் என்பது உள்ளத்தை குறிக்கிறது. சொற்களிலும் தொடர்களிலும் பொருள் மாறுபாடு ஏற்படாமல் இருக்க மயங்கொலிகளை பற்றி அறிந்து கொள்வது இன்றியமையாதது ஆகும். மயங்கொலி எழுத்துக்கள் ந, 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 ல, ள, ழ, ர, ற. இந்த 8 எழுத்துக்களும் மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும். முதலில் ந, ந, ந இந்த 3 எழுத்துக்கள் எவ்வாறு பிறக்கிறது என்பதை அறிந்து கொள்வோம். ந. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கிறது. படத்தை பாருங்கள். நாவின் நுனியானது அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுகிறது. இவ்வாறு எழுத்துக்களின் பிறக்கின்ற இடத்தை வைத்து நாம் உச்சரித்தால் பொருள் மாறுபாடு ஏற்படாது. அடுத்து ந. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் பிறக்கிறது.
படத்தை பாருங்கள். நாவின் நுனியானது அன்னத்தின் முன் பகுதியை தொடுகிறது. அடுத்து ந. நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கிறது. படத்தை பார்த்து கொண்டு ந என்ற எழுத்தை உச்சரித்தால் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதை நம்மால் உணர முடியும். அடுத்து இன எழுத்துக்கள். இட்டுக்கு இன் என்பது இன எழுத்து ஆகும். டாவுக்கு அடுத்து நா வருவதால் நகரத்தை டன்னகரம் என்று அழைக்கப்படும். அடுத்து இத்துக்கு இந்து என்பது இன எழுத்து ஆகும். தாவுக்கு அடுத்து நா வருவதால் நகரத்தை தன்னகரம் என்று அழைக்கப்படும். அடுத்து இருக்கு இன் என்பது இன எழுத்து ஆகும். ராவுக்கு அடுத்து நா வருவதால் நகரத்தை ரன்னகரம் என்று அழைக்கப்படும். டா என்னும் எழுத்துக்கு முன்பு இன் வரும். எடுத்துக்காட்டு கண்டம், வண்டி, நண்டு. அடுத்து ரா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். எடுத்துக்காட்டு மன்றம், நன்றி, கன்று. அடுத்து ல, ள, ழ எழுத்துக்கள் பிறக்கின்ற விதத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இந்த எழுத்து பார்ப்பதற்கு வா போன்று காட்சியளிப்பதால் இந்த எழுத்தை வகர லகரம் என்று அழைக்கிறோம். அடுத்து லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம் என்று அழைக்கிறோம். இது பார்ப்பதற்கு நா போல் இருப்பதால் நகர லகரம் என்றும் அழைப்பர். அடுத்து ழா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து தொடுவதால் ழகரம் தோன்றும். இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கப்படும். இது பார்ப்பதற்கு மா போல காட்சியளிப்பதால் மகர ழகரம் என்று கூறுவது இலக்கண மரபு ஆகும். அடுத்து லா, ள, ழ எழுத்துக்கள் பொருள் வேறுபாட்டை அறிந்து கொள்ளலாம். முதலில் விலை என்பது ஒரு பொருளினுடைய மதிப்பு ஆகும். அடுத்த விலை என்பது உண்டாக்குதல் என்பதை பொருள் தருகின்றது. அடுத்து விழை என்பது விரும்புதல் ஆகும். எனவே விலை, விலை, விழை என்பதற்கு வெவ்வேறு பொருளை தருகிறது என்பதை நாம் இப்போது அறிந்து கொண்டோம். அடுத்து இலை என்பது செடியின் இலை ஆகும். அடுத்து இலை என்பதற்கு மெலிந்து போதல் என்பது பொருள். அடுத்து இழை என்பதற்கு நூல் இழையை குறிக்கும். இவ்வாறு சொற்களில் எழுத்துக்களை மாற்றி எழுதினால் பொருள் மாறிவிடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அடுத்து ர ரா எழுத்துக்கள் பிறக்கின்ற விதத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். முதலில் ரா. நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகின்றது. இந்த ரா என்பது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்று அழைக்கலாம். அடுத்து ரா. நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இந்த எழுத்து வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்று அழைக்கலாம். அடுத்து ரா ரா எழுத்துக்களுடைய பொருள் வேறுபாட்டை அறிந்து கொள்ளலாம். ஏரி என்பது குளம் ஆகும். ஏரி என்பது மேலே ஏறுதல் ஆகும். அடுத்து கூரை என்பது வீட்டின் கூரையாகும். அடுத்து கூரை என்பது புடவையாகும். இவ்வாறு எழுத்துக்களை சரியான முறையில் உச்சரித்து சரியான முறையில் எழுதினால் பொருள் மாறாமல் இருக்கும். மயங்கொலி எழுத்துக்கள் பொருள் வேறுபாட்டை உணர்த்துகின்றது என்பதை மேலும் சில எடுத்துக்காட்டுகள் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ந, ந, ந பொருள் வேறுபாடு. ஆணி என்பது இரும்பால் ஆன ஆணியை குறிக்கின்றது. அடுத்து ஆனி என்பது தமிழ் மாதத்தை குறிக்கின்றது. அடுத்து ஊன் என்பது உணவை குறிக்கின்றது. அடுத்து ஊன் என்பது இறைச்சியை குறிக்கின்றது. அடுத்து லா லா ழா பொருள் வேறுபாட்டை அறிந்து கொள்ளலாம். வலி என்பது வலிமையை குறிக்கும். வலி என்பது காற்றை குறிக்கும். வழி என்பது பாதையை குறிக்கும். அடுத்து அலை என்பது கடல் அலையை குறிக்கும். அலை என்பது புற்றை குறிக்கும். அழை என்பது கூப்பிடு என்கின்ற பொருளை தரும். அடுத்து ரா ரா பொருள் வேறுபாடு.
எரி என்பது தீயை குறிக்கும், எரி என்பது வீசுதலை குறிக்கும். அடுத்து கரி என்பது யானையை குறிக்கும். அடுத்து கரி என்பது உணவுக்கரியை குறிக்கும்.